ஹஸ்தாப்யாம் அபயப்பிரதாம் மணிக்கணை நானாவித பூஷிதாம் பக்தாபீஷ்ட பலப்பிரதாம் ஹரிஹர பிரம்மாதி சேவிதாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் மாற்றி நிறுத்திங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே எல்லாரும் கவனிக்கணும். இங்க அஞ்சு கலசமும் ஒரே நேரத்துல ராஜகோபுரம் கும்பாபிஷேகம் ஆக போறது. இந்த கும்பாபிஷேகம் ஆனோடனே இந்த குடத்தை எடுத்துட்டு கமல் அங்க இருக்கிற எல்லா கலசத்துலையும் தீர்த்தம் ஊற்றணும். இந்த கடத்தை எடுத்துட்டு ஏஜிஎஸ் அங்க இருக்கிற எல்லா கலசத்துலையும் ஜலம் ஊற்றிடணும். சரியா? எல்லாம் கலசம்தான், அதில் எல்லாத்துக்கும் ஊற்றிடணும். ஊற்றினதுக்கு அப்புறம் தான் தெளிக்கணும். இப்போ தெளிக்காதீங்கப்பா, வெயிட் பண்ணுங்கப்பா. இப்போதானே சொல்லிட்டு வந்தேன் தம்பி, பச்சை சட்டை இப்போதானே சொல்லிட்டு வந்தேன், தெளிக்காதப்பா, ஒரு அஞ்சு நிமிஷம் இருப்பா. எல்லாருக்கும் நல்ல தண்ணி, சுவாமி ஜலம் போய் சேரணும்ப்பா. கீழே இருக்கிறவங்க யாருப்பா தண்ணி கேட்குறீங்க? கீழே இருக்கிறவங்க வெறும் தண்ணி வேணுமா? வெறும் தண்ணி வேணும்னா அடிச்சுட்டு போப்பா. வெறும் தண்ணி வேணுமா? கும்பாபிஷேக தீர்த்தம் வேணுமா? கும்பாபிஷேக தீர்த்தம் வேணும்னா அஞ்சு நிமிஷம் பொறுமையா இருங்க. வெறும் தண்ணி வேணும்னா நீங்க கீழே இருந்து தெளிச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையா இருக்க மாட்டீங்களா? மேல இருக்கிறவங்கள போடு போடுனா போட்டுட்டு தான் இருப்பாங்க. மேல இருக்கிறவங்க மேல குறை இல்லை, கீழே இருந்து தண்ணியை ஊத்து தண்ணியை ஊத்துனா வெறும் தண்ணியை ஊத்துறதுக்கு நீங்க அதுக்கு தான் வந்தீங்களா இந்த கோயிலுக்கு? எதுக்கு இந்த கோயிலுக்கு வந்தீங்க? அந்த அஞ்சு கோயில் கும்பாபிஷேக ஜலமும் அந்த மூணு கோயில் கும்பாபிஷேக ஜலமும் உங்களுக்கு மேல படணும். அதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். மறுபடியும் மறுபடியும் கீழே இருந்து தண்ணி ஊத்துனா மேல இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? ஊத்து தான் ஊத்துவான். அந்த பையனை நம்ம குறை சொல்ல முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இங்க ஊத்தி அங்க ஊத்தினதுக்கு அப்புறம் தான் ஊத்தணும். தம்பி ஊத்தாதீங்கப்பா, கீழே இருக்கிறவங்க கேட்டுட்டு தான் இருப்பாங்க. அவங்க கெட்டதே கேட்டாலும் நம்ம நல்லது தான் கொடுக்கணும். சரியா? சர்வாபேட்டாக தேவதா பிரமா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. இங்கே வந்துருக்கு, இங்கே வந்துருக்கு. ஓம் சக்தி, ஓம் சக்தி. சகலவாத்தியம். போங்க, அங்க போய் உட்காருங்க. இருங்க, இருங்க, இருங்க. அவசரப்படாது, அவசரப்படாது, அவசரப்படாது. அங்க போங்க, இறங்கி போங்க. அவருக்கு வழி விடுங்க, இறங்கட்டும். அவருக்கு வழி விடுங்க, அவர் இறங்கட்டும். இருங்கப்பா, நீங்க போகாதீங்கப்பா. போங்கப்பா, நீ போடு, இந்த பக்கம் போயிடு. இதை எடுத்துட்டு இங்கே பாரு, இங்க உள்ள எல்லா தீர்த்தத்துக்கு தெளிச்சு விடு. நீ போ, இருங்கப்பா, நீங்க இருங்க, போங்கப்பா. ஆ இருங்கப்பா, ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷம். இதுவும் ஊத்திடுறதுங்க, ஒழுங்கா ஊத்துங்க. சுவாமி போகத்வயே ஸ்ரீயம் அலங்கார கண்டாந்தாரயாமி. அப்படியே தீபாராதனை தரிசனம் பண்ணுங்க. மேல பாருங்க எல்லாரும். ராஜாதி ராஜாய பிரதங்கதாகிரே நமோ வயம் வைஸ்ரவணாய நமः சமே காமான் காம காமாய மத்யோ காமே ஸ்ரீயோ வைஸ்ரவணோகாதி குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. கோபிகா ஜீவனசிரவணம் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். இப்ப எல்லாருக்கும் ஜலம் தெளிங்க. எல்லாருக்கும் இப்ப ஜலம் தெளிங்க. எல்லாருக்கும் இப்ப ஜலம் தெளிங்க. எல்லா கோயில் ஏழு குடம்.